அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். பாவம். நம்ம எந்த பாவத்தில நம்ம பண்றோன்றது ரொம்ப முக்கியம். அதில சமீபத்தில ஒரு ஃபோட்டோ ஒண்ணு பார்த்தேன் நானு. ஒரு மகானுடைய ஃபோட்டோ. அந்த மகானுடைய ஃபோட்டோல வந்து அது நார்த்ல இருக்கிற மாதிரியான அந்த ஒரு சிலையோட ஃபோட்டோ. அதில வந்து நம்ம அந்த குளிருக்கு மஃப்ளர் கட்டியிருப்போம்ல, அந்த மாதிரி அந்த மகானுக்கு கட்டியிருந்தது. அப்பதான் யோசனை இருந்தது. நெறைய நீங்க மகான்களுடைய கோயில்களுக்கு போம்போது, அங்க வந்து இந்த சாமரம் மாரி விசிறுவாங்க. அப்படின்னா என்னன்னா, அவரு வந்து அங்க இருக்கிறதாகவும், அவருக்கு வந்து வெயில் காலங்கள்ல வேர்க்கிறது, குளிர்காலங்கள்ல குளுருன்றதுக்காக மஃப்ளரும், சால்வை இந்த மாரிலாம் போட்டு வைக்கிறது உண்டு. அப்ப என்னன்னா, ஒரு சிலையா அங்க இருக்குன்றத விட, அவர் அங்க இருக்காருன்ற அந்த நினைவு வரும்போது, நமக்கு குளிரும்போது அவருக்கும் குளிரும்லன்ற அந்த நினைப்பு வரும்போது, அவர் உண்மையாவே இருக்கிறதா அந்த பாவம் வந்து பண்றாங்க. பொதுவாவே நம்ம வீட்டுங்கள்ல சிலை வச்சிருப்போம், ஒரு படம் வச்சிருப்போம். ஏதோ ஒரு படம், ஏதோ ஒண்ணு விளக்கேத்துறோன்றத விட, அந்த பாவத்தோட அவங்க அங்க உட்காந்துட்டு இருக்காங்கன்னு நெனச்சீங்கன்னா, அதுக்கு பண்ற சில பேர் வீட்டுங்கள்லலாம் நம்ம கவனிச்சிருப்போம். அந்த சிலைங்களுக்கு அழகா புடவ கட்டி, அதுக்கு ஒரு தாலி மாரி பண்ணி, பெண் தெய்வமா இருந்தா, ஒவ்வொன்னுத்துக்கும் அதுக்கு அழகா ஒரு இது பண்ணி, அதுக்கு ஒரு கிரீடம் வச்சு, இதெல்லாம் பண்றது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த பாவம் தான் அங்க வேல செய்யும். அந்த பாவத்துக்கு ஒரு சக்தி உண்டு. நீ ஏதாவது ஒண்ணுத்த அ அ ஒரு சிலையோ, ஒரு படத்தையோ நீ பாவத்தோட அத நீ ஒரு பிணைப்பு ஏற்படுத்திட்டேன்னா, அது உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லா உங்களுக்கு வந்து வேண்டிய எல்லா விஷயங்களையுமே அது குடுக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, உன்னுடைய பாவம் தான். அப்போ அந்த கோயிலுங்கள்ல நான் அந்த ஃபோட்டோ பார்த்தோனே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். மஃப்ளர் போட்டு அந்த மகானுடைய ரொம்ப அழகா இருந்தாரு அந்த மகானு. அத நீங்க கூட சில பேர் பார்த்துருப்பீங்க. அப்ப என்னன்னா, சில இடங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு சும்மா செய்றாங்க போல இருக்கு, கற்பூர ஆரத்தி காட்டுறாங்க, ஏன் விசறணும் அப்படின்றதெல்லாம் என்ன காரணம்னா, ஒரு மனுஷன் இருந்தாங்கன்னா, ஒரு ராஜாக்கு நம்ம என்ன பண்ணுவாங்க? விசிறுவாங்க பொதுவாவே. அப்ப ராஜா மாரி நம்ம அவங்கள வச்சிருக்கோம். அந்த ஒரு பாவம் வந்து நம்ம கொண்டு வரணும். எந்த ஒரு சிலையா இருக்கட்டும், பூஜை அறையில எந்த ஒரு படமா இருக்கட்டும், ஏதோ சும்மா நம்ம நம்ம மாட்டி வச்சோன்றத விட, இந்த பாவத்தோட நீங்க பண்ணீங்கன்னா, அந்த இறைவனுக்கும் உங்களுக்குமான ஒரு பிணைப்பு வந்து யாராலயுமே அந்த பிணைப்ப அசைக்க முடியாது. அப்ப இனிமேல் வீட்ல வைக்கக்கூடிய எல்லா சிலைகளுக்கும், எல்லா படங்களுக்குமே ஏதோ வாங்குனோம் வச்சோம்னு இல்லாம, அது ஒரு பிணைப்ப ஏற்படுத்துங்க. இது உங்களுக்கு ரொம்ப பேருதவியா இருக்கும்னு நெனைக்கிறேன். வாழ்த்துக்கள் உங்க அனைவருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.